இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு டொலரின் பெறுமதி நானூறு ரூபாய் எதிர்பார்ப்பு, முன்னூறாக குறைந்தது எவ்வாறு? அதிபர் ரணில் விளக்கம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் இலங்கை வருகின்றார் இந்திய பிரதமர் மோடி, காரணம் என்ன? ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்க உள்ளேன், அனந்தி கூறிய அதிரடி கருத்து.
அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது.
என் மீதுள்ள அரசியல் பயம் காரணமாகத்தான் டிஎன்ஏ என்ற ஒன்றை பிரபாகரன் கட்டியெழுப்பினார், அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கருத்து.
உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏன்றதை கட்டினார். ஆனால் பிரபாகரன் ஒரு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அலுவலை செய்திருக்கார்.
விடுதலை புலிகளுக்கு விற்கப்பட்ட பெறுமதியான காணிகள் மீண்டும் அதே நபர்களிடம், கரைச்சி பிரதேச செயலாளர் அதிரடி. மருத்துவத்துறைக்கு தெரிவான மாணவன் நீலகிரி ஆற்றில் மூழ்கி பரிதாப உயிரிழப்பு, சோகத்தில் மூழ்கியது காரைதீவு பிரதேசம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு டொலரின் விலை நானூறு ரூபாவாக உயரும் என மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இன்று டொலரின் பெறுமதி முன்னூறு ரூபாய் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார்.
கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் நேற்று ஆரம்பமான சார்க் நாடுகளின் மத்திய வங்கி ஆளுநர்களின் சார்க் பினான்ஸ் மாநாட்டின் ஆரம்ப அமர்வில் பிரதான உரையாற்றிய போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நான் அமைச்சரவையில் இருந்தபோது நிலையான மாற்று விகிதத்தை நீக்கிவிட்டு டொலருக்கு நிகரான பதினாறு ரூபாய் என்ற மிதக்கும் மாற்று விகிதத்திற்கு மாற்றினோம். மகாவலி அபிவிருத்தி திட்டம் போன்ற விரிவான திட்டங்கள் இருந்த போதிலும் அச்சிடுவதற்கு பணம் தேவைப்பட்ட போதிலும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டளவில் நாம் டொலருக்கு நூற்று பதினாறு ரூபாவை செலுத்த வேண்டிய நிலையை எட்டியிருந்தோம். அப்போது சர்வதேச நாணய நிதியம் வெளிநாட்டு கடன் நெருக்கடிக்கு மிதமான ஆபத்து இருப்பதாக அறிவித்திருந்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் மகாவலி திட்டத்தினூடாக அந்நிய செலாவணியை மிச்சப்படுத்தி நாட்டை அரிசியில் தன்னிறைவு அடையச் செய்தோம். எமது சுதந்திர வர்த்தக வலயங்கள் எங்களின் உற்பத்தி பொருட்களின் ஏற்றுமதியை உறுதி செய்தன. எங்களிடம் வளமான சுற்றுலாத்துறை இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒரு டொலரின் விலை நானூறு ரூபாவாக உயரும் என்று மக்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இன்று டொலரின் பெறுமதி முன்னூறு ரூபா. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான பொருளாதார வளர்ச்சியானது மத்திய வங்கி கொள்கையை விட பணத்தை பெரும்பாலும் அச்சிடுவதை மையப்படுத்தியதாக இருந்தது. கடன் பெறும் தரப்பு என்ற வகையில் நாம் கடன் வாங்குதல், பணத்தை அச்சிடுதல் உள்ளிட்ட செயற்பாடுகளையே முன்னெடுத்திருக்கின்றோம். அதன்படி நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்கின்ற நோக்கிலேயே புதிய மத்திய வங்கி சட்டத்தினை சார்பித்திருக்கின்றோம். அதன்படி மத்திய வங்கியிடம் கடன் வாங்கவும் பணம் அச்சிடவும் முடியாது. அரச வங்கிகளிடமிருந்து கடன் பெற முடியாது. ஆனால் வருமான வழிமுறைகளை மேம்படுத்துவதற்காக தூண்டப்படுவோம். அதேபோன்று பணவீக்கம் தொடர்பிலான இலக்குகளும் உள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவில் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் அளவில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று ஜனாதிபதியின் ஆலோசகரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆசுமாரசிங்க தெரிவித்தார்.
இந்திய பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியா சென்றிருந்தார். இந்தியா என்பது எமது பெரிய அண்ணன், எனவே அந்த நாட்டுடன் நெருக்கமான உறவை பேண வேண்டியது அவசியம். இந்திய பிரதமர் விரைவில் இலங்கை வரவுள்ளார். திகதி விவரம் இன்னும் உறுதியாகவில்லை. ஆகஸ்ட் மாதமளவில் வருவார் என்று எதிர்பார்க்கின்றோம். ஏனைய அயல் நாடுகளை விடவும் இலங்கை தொடர்பில் இந்தியா கூடுதல் கரிசனையை கொண்டுள்ளது. ஜனாதிபதி ரணிலுக்கு வழங்கப்பட்ட பிரமாண்ட வரவேற்பும் மோடியின் அணுகுமுறையையும் இதற்கு சான்றாகும். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி ரணில்தான் என்பது இந்திய பிரதமர் மோடிக்கு தெரிந்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகம் அனந்தி சசிதரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்க உள்ளார் என்று அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே தான் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கும் விடயத்தை அனந்தி தெரிவித்தார்.
ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது. அதுவும் எந்த கட்சியினதும் அல்லது எந்த கூட்டினதும் பிரதிநிதியாக அன்றி ஈழத்தமிழருக்கான பொது பிரதிநிதியாக என்னை மாற்றிக்கொள்ளவும் இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பு மேற்கொள்ளப்படும் போது அதற்கு கட்டுப்பட்டு இயங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் பரந்துபட்ட சமூகத்துக்கு தெரிவிப்பதும் எனது கடமையாகிறது. அது மட்டுமன்றி இவ்வாறான தன்மைகளோடு என்னை விடவும் ஆற்றலுள்ள வேறு எவரேனும் நம்பகமான நிறுவப்படக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டால் அவ்வாறான வேட்பாளரை ஆதரிக்கவும் நான் தயாராக உள்ளேன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பை ஏற்படுத்தப்பட்டுள்ள பொதுச்சபை மேற்கொள்ள வேண்டும். அதனால் இதை சரிவர மேற்கொள்ள இயலுமா என்பதை நிறுவுவதும் அதை நடைமுறையில் சாதிப்பதும் ஒட்டுமொத்த ஈழத்தமிழர் தேசத்தின் சமூக பொறுப்பாகும்.
என் மீதுள்ள அரசியல் பயம் காரணமாகத்தான் டிஎன்ஏ என்ற ஒன்றை பிரபாகரன் கட்டியெழுப்பினார். புலம்பெயர் தமிழர்கள் பிரபாகரனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் வினவிய கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார்.
அது ஒரு பொய்யான இதுதான். என்னென்றால் உங்களுக்கு தெரியும், பிரபாகரன் வந்து என் மேலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன்ஏன்றதை கட்டினார். அண்டையில் தான் நான் இதைத்தான் சொல்லி வந்தேன். என் மேலே இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்ஏ கட்டினார் பலவத்காரமாக. அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டார். கட்டு கலண்டுட்டு கட்டு கலண்டா கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும்? கிழங்குகள் எல்லாம் தங்கட பாட்டில் உருண்டோடும். அதான் நடந்தது. இப்போ திருப்பி தேர்தல் வரப்போகுது. அப்போ ஐக்கியம் என்று சொன்னால் தான் மக்கள் வாக்களிப்பினோம். அப்போ இன்றைக்கு அதே கோஷத்தோட வரையினோம். உலகத்துக்கு காட்ட வேணும், சர்வதேச நாடு பூந்து பார்க்குது, குனிஞ்சு பார்க்குது, துள்ளி பார்க்குது என்று சொல்லலாம். அல்ல தென்னிலங்கையை காட்ட வேணும். கடந்த ஐம்பது வருஷங்களாக தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தவர்? அழிவுகள், இழப்புகள், துன்பங்கள், துயரங்கள், இடம்பெயர்வுகளை தவிர வேறொன்றும் காணையில். ஆனால் பிரபாகரன் ஒரு புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அலுவலை செய்திருக்கார். இப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கினபடியால் இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களோட மக்கள் போய் அங்கே நல்லா வாழினோம். போனாக்களில் பெரும்பான்மையானாக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் நல்லா வாழினோம். அதுக்கு பிரபாகரனுக்கு அவியல் கொடுத்து வச்சிருக்கவர், இல்லை பிரபாகரன் அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கவர், அவியல் பிரபாகரனுக்கு கொடுத்து வச்சிருக்கவர்.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள புதிய காத்தான்குடி மீன்பிடி இலாகா வீதி அகமட் லேனில் இன்று முற்பகல் வீடு ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்தனர்.
இந்த வீட்டில் வசித்த இளம்பெண் ஒருவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். முற்பகல் வேளை குறித்த பெண்ணின் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் பெண்ணை துப்பாக்கியால் தாக்கியுள்ளதுடன் துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு துப்பாக்கிதாரி தப்பிச் சென்றுள்ளார். சித்திக் சிபானிசா என்ற முப்பத்தி இரண்டு வயது பெண்ணை இந்த சம்பவத்தில் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி என்றும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரியவந்துள்ளது. குறித்த பெண்ணுக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஆரம்பகட்ட விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற காத்தான்குடி போலீசார் குறித்த பகுதியிலுள்ள சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்துள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் குறித்த பெண்ணின் வீட்டிலிருந்து துப்பாக்கி ரவைகளை மீட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
விடுதலை புலிகளுக்கு விற்கப்பட்ட பெறுமதியான காணிகள் மீண்டும் அதே நபர்கள் பெற்றுக்கொண்டுள்ளதாக கரைச்சி பிரதேச செயலாளர் டி முகுந்தன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் இடம்பெற்ற விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலேயே அவர் இந்த விடயத்தை கூறினார். அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
அந்த காணிகள் ஏற்கனவே மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட காணி. இராணுவம் விட்ட உடனேயே அந்த காணிகளை மக்களுக்கு கொடுப்பதற்கு நான் தயார் நிலையில் இருந்தார். ஆகவே அவசர அவசரமாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பெண்கள், பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள், வேறு நபர்கள் உடனடியாக அழைத்து வரப்பட்டு அந்த காணி உரிமை கோருகிற குடும்பத்தவர்கள் எல்லாம் காக்கப்பட்டு அடாப்டாக அந்த காணிகளை அவர்கள் தகர கொட்டகைகளை மிக வேகமாக அமைத்து அங்கு குடியேறினார். அது சரி பிழை என்பதை நான் சொல்ல வரையில்லை பிரதேச செயலாளராக. ஏனென்றால் அந்த மக்களிடம் செஞ்சோலையில் இருந்த பெண்களிடம் இருந்த ரெண்டு நியாயம் இருந்தது. ஒன்று, அந்த காணிகள் விடுதலை புலிகளுக்கு அந்த காணி உரிமைக்காரர்களுக்கு விற்கப்பட்டது செஞ்சோலைக்காரர்கள், அல்லது அது அதில் உண்மை இருக்கு. ரெண்டாவது, செஞ்சோலையில் இருந்த பிள்ளைகள் தாய் தகப்பன் இல்லாத அனாதை பிள்ளைகளாக அந்த பேரில் அறியப்பட்டவர்கள். ஆகவே அவர்களுக்கு தீவின் எந்த இடத்திலும் காணிகள் இருக்கவில்லை. ஆகவே அது அவர்களுக்கு நியாயம் இருக்குது. அதே போல அந்த காணிக்கு உரிமையாளர்கள் பக்க நியாயம் இருக்கிறது. துரதிருஷ்டவசமாக செஞ்சோலைக்கும் கந்தர்வன் அறிவுச்சோலைக்கும் காணிகளை கொடுத்தவர்களுக்கு தான் காணி பெற்றுக் கொள்வதில் சிக்கல் இருந்தது. அந்த நேரத்தில் இருந்த தளபதிகள் மாருக்கும் தலைமைச் செயலகங்களுக்கும் காணி கொடுத்த உரிமையாளர்கள் எல்லோருமே பல கோடி மதிப்பிலான காணிகளை எல்லாம் அவர்களுக்கு நாங்கள் அரசாங்கத்தின் கொள்கைப்படி கொடுத்துட்டோம். டவுன்ல இருந்த பெரும்பாலும் காணிகள் எல்லாம் உரிமையாளர்களுக்கே கொடுத்துட்டோம். ஆனால் அந்த உரிமையாளர்களும் அப்ப இருந்த நிர்வாகத்துக்கு காணிகளை விற்றவர்கள் தான். துரதிருஷ்டவசமாக இந்த காணி உரிமையாளர்கள் இந்த செஞ்சோலைக்கும் அறிவிச்சோலைக்கும் காணியை விற்றதால இன்றைக்கு ரெண்டு தரப்பு சண்டை வந்து. அப்ப இது ஒரு மனிதாபிமானமானதுதான். ஆகவே காணி உரிமை உறுதிப்படுத்தாட்டி நாங்கள் நிரந்தர வீடு மட்டும்தான் கொடுக்க மாட்டோம்.
கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்பாக இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அரசே மாதாந்திர இழப்பீட்டுத் தொகையை அதிகரி, பயனுள்ள ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தி, பல்கலைக்கழக சமூகத்திற்கு பொது காப்புறுதி முறைமையை நடைமுறைப்படுத்தி, ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூற்று ஏழு வீத சம்பள அதிகரிப்பை பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு வழங்கு போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக போதனை சாரா ஊழியர்கள் முன்னெடுக்கும் தொடர் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கையில் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவும் அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கிழக்கு பல்கலைக்கழக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீது சரி பிழைகள் இருக்கலாம், ஆனால் அவர்களின் தியாகத்தை மிகவும் நேசிக்கின்றவன். ஆகவே போராட்டத்தை பற்றி தரக்குறைவாக பேச வேண்டிய தேவை எனக்கு கிடையாது என கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் லோகேஸ்வரன் தெரிவித்தார். முல்லைத்தீவு ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி தன் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பாகவும் அதன் பின்னர் தன்னோடு தொடர்புபட்டு வெளிவந்த குரல் பதிவு தொடர்பாகவும் இதன் போது ஊடகங்கள் முன்னிலையில் தெளிவுபடுத்தினார்.
கடந்த இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு குழுவினர் என்னை கடத்தி சென்று தாக்குதல் நடத்திய விவகாரம். நபர் ஒருவர், அவர் கரைதுறைப்பற்று பிரதேச செயலகத்தினுடைய சமுத்தி கிளையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரச உத்தியோகத்தர் தன்னுடைய வீட்டுக்கு வருமாறு என்னை அழைத்து சென்றார். அதன் பிற்பாடு நாங்கள் அங்கு நின்றோம். ஒரு குழுவினர் வந்து தாக்குதல் செய்தார்கள். அந்த தாக்குதலின் பிற்பாடு அந்த தாக்குதல் நடத்திய குழுவினருக்கு மூவர், ஒருவர் தண்ணீரூற்று பிரதேசத்திலே பிரபல எரிபொருள் நிரப்பு நிலையத்தினுடைய முகவர் வர்த்தகர், மற்ற நபர் அரச படைகளோடு கடந்த காலங்களிலே இயங்கிய தமிழ் தேசியத்துக்கு விரோதமான ஒரு ஆயுத குழுவினுடைய மத்திய குழு உறுப்பினர், மற்ற நபர் புலம்பெயர் தளத்திலே இருந்து இந்த நாட்டுக்கு வருகை தந்து நின்றார். மூன்று நபர்களும் என் மீது தாக்குதல் நடத்தியவர்களிடம் பணத்தை கையெழுத்து அந்த தாக்குதலை ஊக்கப்படுத்தியிருந்தார்கள். வரைக்கும் என் மீது தாக்குதல் நடத்திய அந்த குழுவினர் முள்ளியவளை நகர பகுதியிலே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருப்பது என்பது சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறையினர் ஒரு தலைபட்சமாக செயற்படுகிறார்களா என்கின்ற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. எனினும் நான் நீதிமன்றத்தை நம்புகிறேன். நீதித்துறையை மதிக்கின்றவர் என்ற அடிப்படையிலே நீதிமன்றம் இந்த விடயம் முள்ளியவளை போலீசாருடைய அசம்பந்த போக்கு தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அம்பாறை காரைதீவைச் சேர்ந்த சிவகரன் அக்ஷயன் என்ற மாணவன் இன்று காலை நீரில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்தார்.
காரைதீவு விபுலானந்தா மத்திய கல்லூரியில் இந்த முறை மருத்துவத்துறைக்கு தெரிவான இரண்டு மாணவர்கள் அக்ஷன் ஒருவராவார். இவர் அண்மையில் வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தி பெற்று அம்பாறை மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாம் இடத்தில் மருத்துவத்துறைக்கு தெரிவாகியிருந்தார். அவர் தனது குடும்பத்தோடு மூன்று நாட்களுக்கு முன்பு உகந்தமலை முருகன் ஆலயத்திற்கு சென்று அங்கு தரித்துவிட்டு இன்று காலை வீட்டுக்கு வரும்போது பொத்துவில் மற்றும் லாகுகலைக்கிடையுள்ள நீலகிரி ஆற்றிலேயே நீராடிய போது மூழ்கி மரணமானார். சிவகரன் ஜீவரஞ்சனி தம்பதியினரின் ஒரே ஒரு பிள்ளை என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது சடலம் மேலதிக விசாரணை மற்றும் பிரேத பரிசோதனைக்காக லாகுலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மருத்துவத்துறைக்கு தெரிவான அக்ஷயன் நீரில் மூழ்கி இறைபதமடைந்த செய்தி முழு காரைதீவு பிரதேசத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
உலக இரத்த தானம் செய்பவர்கள் தினத்தையொட்டி இன்றைய தினம் மன்னாரில் மாபெரும் இரத்த தான முகாம் இடம்பெற்றது.
மன்னார் மெசுடோ நிறுவனத்தின் அனுசரணையில் மன்னார் தேசிய இளைஞர் படையணியின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையின் இரத்த வங்கியின் பங்கேற்புடன் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள தேசிய இளைஞர் படையணி பயிற்சி மையத்தில் இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் இளைஞர் யுவதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். இதன்போது மன்னார் மெசிடோ நிறுவன பணியாளர்கள், தேசிய இளைஞர் படையணி அதிகாரிகள் மற்றும் வைத்தியர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.